அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை, நாளை நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் குறிப்பாக நீலகிரி மாவட்டத்திற்கு அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளதன் காரணமாக கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாவட்டங்களில் குறிப்பாக மாநிலங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்திற்கு நாளை நாட்கள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் நாளை மறுதினம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்றும் நாளையும் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேசர் முதல் மிதமான மழை அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மழையின் தீவிரம் பொறுத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.